அருளை உருவான அன்னை விஷ்ணு துர்கை திருக்கருணையாலே நாம் இப்போ படுற கஷ்டத்துக்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தா நாம தான். ஏன் சுவாமி சொல்கிறீங்க அப்படின்னா, நான் இதுவாக இருக்கிறேன் என்று உன் உள் மனசில் நீ என்ன செய்கின்றாயோ, என்ன வேண்டுகின்றாயோ அதுவே உனக்கு நடக்கும். நம் உடல்தான் கோயில், நம்முடைய உள்ளம்தான் தெய்வம், நம்முடைய வாய்தான் கோபுர வாசல். இந்த உடம்பே கோயிலாக இருக்கும் பொழுது இந்த உடம்பில் உள்ளே இருக்கக்கூடிய ஆற்றல் இறைவன் எதை சதா நினைத்து கொண்டே இருக்கிறானோ அதுவாகவே மாறிவிடுவான். இப்போ நான் ரொம்ப அறிவாளி, ரொம்ப புத்திசாலி, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு அடிக்கடி ஒருத்தன் சொல்லிக்கினே இருந்தால் நிறையா விஷயம் அவன் தேடுற விஷயம் அவன் முன்னாடி வந்து நிற்கும். நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு வரும். சதா அதவே நினைச்சினே இருந்த நாகம் பிரம்மாஸ்மி, நானே என்னுள் இருப்பது இறைவன் என்று நீங்கள் ஒரு முறையல்ல இருமுறையல்ல, இந்த நாள் முழுவதும் எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கணும். எப்படி சின்ன வயசில் படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது அந்த ஹீரோவோட எண்ணம் முகம் எப்படி இருக்குமோ அதுபோல் உங்களுடைய வாழ்க்கை மேலோங்க வேண்டும். ஏன் சாமி மேலோங்கணும்? இப்படியே வாழ்க்கை பத்தாதா? உன்னுடைய வாழ்க்கையின் தரம் மேலோங்க வேண்டும். வாழ்க்கை அப்படிதான், தரம். தானம் செய்ய வேண்டும். உன்னால் முடியல, மனுஷனுக்கு தானம் செய்ய முடியலையா, நாய்க்கு தானம் செய், காகத்துக்கு தானம் செய். அப்படியும் முடியலையா, ஒரு நாலு பக்கெட் தண்ணி எடுத்துன்னு போய் டெய்லி ஒரு மரத்துக்கு ஊற்று. நீ இந்த உலகத்தில் பிறந்து பிறருக்கு என்ன செய்தாய் என்று நீ இறக்கும் பொழுது இறைவன் உன்னை கேட்பான். உனக்கு உனக்கு உன் புள்ள, என் வீடு, என் புள்ள, எனக்கு சம்பளம், நான் நகை வாங்கி போட்டுக்கணும், நான் பண்ணணும், நான் பண்ணணும். நீ என்பது என்ன? இந்த உடம்பா, இந்த கையா, இந்த காலா? எதுவுமே இல்லை. இந்த உலகுக்கு நம்ம எங்கே வந்துக்கிறோம்? இந்த உலகத்தில் நடிக்க வந்தோம். நம்மளுக்கு ஒரு கேரக்டர் கொடுத்தாச்சு. இந்த கேரக்டரில் தான் இவங்கவுங்க நடிக்கணும் அப்படின்னும் போது உன்னுடைய ஆழ் மனசில் என்னனாக நீ நினைக்கின்றாயோ அதுவாகவே நீ மாறிவிடுவாய். எப்படி சாமி சொல்கிறீங்கன்னா, ஒருத்தவன் எங்கள் பாட்டின்னு வச்சிங்களேன், எங்கள் பாட்டி அடிக்கடி நான் 90 வயசில் செத்துருவேன், நான் 90 வயசில் செத்துருவேன், எப்பெல்லாம் போகும்போதெல்லாம் நான் 90 வயசில் செத்துருவேன், நான் சாகும்போது நீங்கள்லாம் வடை பாயசத்தோடு சாப்பிடுவீங்க, இது சொல்லிக்கினே இருக்கிறாங்க. அப்படியே மாற பிடிச்சிக்கின்னு எனக்கு நான் செத்துருவோம் உங்களுக்கு அப்படின்றாங்க. இது எண்ணம் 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 எண்ணம், அந்த எண்ணம் சொல்ல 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 கரெக்டாக 90 வயசு ஆகுது. அன்றைக்கி பொங்கல் வடை பாயசத்தோட சாப்பாடு சாப்பிட்றோம். அதே மாதிரி ஆயா சொல்கிறாங்க, இன்றைக்கி நான் இறந்துருவோம் உங்களுக்கு அப்படின்றாங்க. அப்போ நம் உடம்பு தான் கோயில்னு சொன்ன ஏற்கனவே, நம்ம உடம்பு தான் கோயில். உள்ளம் பெருங்கோயில் ஊழுடம்பு ஆலயம் தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் திருமூலர் சொல்லுகிறது. இதை தெளிவாக சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் சுவாமிகிட்ட நான் கேட்டேன், சுவாமி நான் என்ன செய்யறதுன்னா சுவாமி சொல்கிறாரு, அதுதான் நான் சொல்லியிருக்கிறேன். அப்போ ஜீவன் சிவலிங்கம், உன்னுடைய ஜீவனே சிவலிங்கமாக நீ பாவிக்க வேண்டும். எந்த கோயிலுக்கும் போக தேவையில்ல, போயிட்டு அர்ச்சனை பண்ணிக்கின்னு அவனுக்கு ஒரு டிக்கெட், அர்ச்சனை டிக்கெட்டு கொடுத்துக்கின்னு எதுவுமே பண்ணக்கூடாது. உன் உள்ளுக்குள்ளே இருக்கிற ஜீவனை, ஜீவன் சிவலிங்கம். இந்த சிவலிங்கத்தை தினம்தோறும் அபிஷேகம் செய்து, அபிஷேகம் செய்யணும் நான் இந்த கோயிலை குளிப்பாட்டணும், இந்த கோயிலுக்கு வெள்ளை அடிக்கணும், இது வெள்ளை அடிக்கிறது தானே, இந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணணும், மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சுக்கின்னு எப்படி ஒரு கலசத்தை நாம் தயார் செய்வோமோ அதுபோல் இந்த கலசத்தை, இந்த கோயிலை, குடியிருந்த கோயில்னு சொல்லுவாங்க, நம் குடியிருந்து கொண்டு இருக்கும் கோயில், இந்த கோயிலை விட்டு இறைவன் வெளியே போயிட்டாருன்னா இந்த கோயில் பாழாயிடும். ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் போத்தினா ஆகிடும், நாற்றடிக்க ஆரம்பிக்கும். எவ்வளோ பெரிய ஆற்றல் மிக்க இறைவன் பாருங்கள். இறைவன் உள்ளே இருக்கும்பொழுது இந்த உடம்பு நாராது, இறைவன் போன பிறகு இந்த உடம்பு நாறும். 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் நாறும். அப்பேற்பட்ட இந்த உடம்பை கொடுத்த இறைவன், நம் உள்ளே இருக்கும் இறைவனை எப்போது நீ உணரப் போகிறாய்? கடவுள் எங்க, கடவுள் எங்க, கடவுள் எங்க, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிற மத்தியில் உன் உயிர் எங்கே உன் உடம்புல இருக்குது சொல்லு பாப்போம். உன் உயிர் உன் உடலில் இங்கே இருக்கா, இங்கே இருக்கா, இங்கே இருக்கா, எங்கே இருக்குது? உலகம் உடல் பூராவும் என்னுடைய உயிர் நோக்கி கொண்டே இருக்கிறது. ஒரு சின்ன ஊசி இங்கே குதிச்சுன்னா வலிக்குது, ஒரு கொசு இங்கே கடிச்சுன்னா உடனே உன் பிரெயின் அங்கே போகுது. அப்படி அவ்வளோ சென்சிட்டிவாக இருக்கக்கூடிய கடவுள், உன்னில் இருக்கும் கடவுளை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னில் இருக்கும் கடவுளை நீ கடவுளிடம் என்ன கேட்கின்றாயோ அதுவாகவே நீ மாறிவிடுவாய். இதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ எனக்கு ஒரு பொருள் வேணும், சர்ச் பண்ணிக்கினே இருக்கிறேன், வருதா வருதா வருதா. நான் என்ன வேணும்னு நான் சர்ச் பண்ணுவேன், அது வந்து நிற்கிது. அப்போ உன்னுடைய எண்ணங்கள் எதுவோ அது நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் நான் சொல்கிறேன். நீங்கள் கெட்ட எண்ணங்கள் நினச்சிக்காதீங்க. உலகத்தில் எல்லா இடத்துலையும் வியாபித்து இருப்பவர் இறைவன். இறைவன் இல்லை, இறைவன் இல்லை நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் கேளுங்க, உன்னில் எங்கே உயிர் இருக்கிறது? உனக்குள்ள உயிர் எங்கே இருக்குது? உயிரை காட்டு பார்ப்போம். ஒரு பெரிய தலைவர், அவர் இறந்துட்டார். அவர் எங்கே? உடம்பு தான் போய் போச்சிட்டிங்க, அந்த உயிர் எங்கே? இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருளும் அழியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருளும் அழியாது, நிலை மாறும். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உடம்பு நான் இறந்த பிறகு நிலை தான் மாறும். It will change the shape. அதோடைய தன்மையை மாற்றும். நம்மளாம் நினச்சிக்கிறோம் இறந்துட்டா செத்து போயிட்டாங்க, தூக்கிட்டு போய் போச்சாச்சு, முடிஞ்சிச்சு. இல்லை, நிலை மாறும், ஒவ்வொரு நிலையாக மாறும். இந்த உடம்பு வருவதற்கு பலதரப்பட்ட நிலையை தாண்டி தான் இந்த உடம்பு வந்து போச்சு. இந்த உடம்புல இருக்கிற கடவுளை நீ கொண்டாடணும், கூத்தாடி கூத்தாடி கொண்டாடணும். ஆனால் கொண்டாடலை. ஏன் கொண்டாடலை? உன்னுடைய எண்ணங்கள் சரியாக இல்லை. நம்முடைய எண்ணங்களை நீங்கள் சரியாக எப்போது வகுக்கின்றீர்களோ அப்போது உள்ளிருக்கும் கடவுள் ஆனந்தப்படுவான். ஆனந்தப்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். ஒருத்தரை டெய்லி பெரிய பிஸ்தா, அவர் பெரிய பிஸ்தாரும் ஆர்ம்ஸ்லாம் வச்சு பயங்கரமாக இருப்பார். ஒருத்தவன் சொல்கிறான், சுவாமி ஒரு மாதிரி வீக்காகிறீங்களேன்னு. இன்னொருத்தவன் சொல்கிறான், அப்படியே தொடர்ச்சியாக போய்க்கினே இருக்கிற ஒரு வீக்காக முகம்லாம் ஒரு மாதிரி வாடிக்குது, கண்ணுனா வெள்ளையாயிடுச்சு, கையெல்லாம் வெள்ளையாயிடுச்சு, நகத்தெல்லாம் ரத்தமே காணா. இது சொல்ல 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 அந்த பாடி பில்டருக்கே ஆழ் மனசில் நம்மளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை அப்படின்னு இந்த எண்ணங்கள் எப்படி வந்து நம்ம இது இருக்கு இல்லையா, தண்ணி உள்ளே போயிடும். முத்து முத்து என்ன செய்யும், தண்ணி உள்ளே போனோடனே அந்த முத்து நம்மளுக்கு ஏதோ கெட்டது வந்துச்சுன்னா அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நினச்சினே இருக்கும். அந்த மாதிரி இந்த பாடி பில்டர் எனக்கு நோய் வந்துடுது, நோய் வந்துடுது, நோய் வந்து சதா நினச்சிக்கினே இருந்தனாலேயே அவருக்கு நோய் வந்து போச்சு. அப்போ இதுலேருந்து நீங்கள் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாம் எதுவாக நினைக்கின்றோமோ அதுவாக இந்த உள்ளிருக்கும் இறைவன் நம்மை கடத்தி செல்லுவார். இதுதான் உண்மையானது. நீ எதுவாக நினைக்கின்றாய்? நான் ராஜா, எனக்கு அனைத்து விதமான சௌபாக்கியமும் இறைவன் செய்து கொண்டு இருக்கிறார். சாப்பிடும் போது இன்று எனக்கு ஆரமுது மானாய் போற்றி, எனக்கு இன்னைக்கு சாப்பாடு கொடுத்தியா சாமி? இல்லையா, நான் தானே சம்பாரித்து வாங்கினேன். இல்லை, அவன் இன்றி ஒரு அணுவும் அசையாது. நல்லா புரிஞ்சுக்கணும்.
இந்த உடம்பு இருக்குது, கை இருக்குது, கால் இருக்குது, எல்லாம் இருக்குது, கண் இருக்குது. உயிர் இல்லைன்னா இதெல்லாம் ஒர்க் ஆகுமா? ஆகாது. உயிர் தான் கடவுள். எனவே அனைவரும் ஆனந்தமாக இருங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.